Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மளே வீட்டில் வந்து ஹேர் ஆயில் வந்து எப்படி வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து காட்ட போகிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 13 பொருளை வந்து நான் வந்து சேர்த்துருக்கேன். ஏற்கனவே ஒரு shorts இல் வந்து நான் வந்து இது வந்து போட்டிருந்தேன். நான் அது வந்து டீட்டெயிலாக போடல. அதனால் ஒரு சிஸ்டர் வேறு கேட்டிருந்தாங்க, டீட்டெயிலாக ஒரு வீடியோ வந்து போடுங்க அப்படின்னு. அதனால் அவங்களுக்காகவும் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 13 பொருளாக. அதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கற்றாழை. இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே இருந்துச்சு, அதனால் அதை வந்து எடுத்துட்டாச்சு. இதை கட் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா அந்த ஓரத்தில் வந்து நம்ம கட் பண்ணுற இடத்துல வந்து எல்லோ கலராக ஒரு ஜெல்லி மாதிரி வரும். அதனால ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம அதை அப்படியே விட்டுறணும் கட் பண்ணோன்னையும். அதெல்லாம் போனதுக்கப்புறம் லைட்டாக மட்டும் தொடச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வெட்டி வேறு, சின்ன வெங்காயம் ஒரு 15 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் வந்து ஒரு 6 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன், கொட்டை இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு வந்து வேப்பிலை சேர்த்துருக்கேன். 1.5 கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலை. கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நம்ம நல்லாவே நிறையாவே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பார்த்திங்கன்னா துளசி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூவும் செம்பருத்தி இலவும் எனக்கு வந்து கொஞ்சமாக தான் கிடச்சிச்சு. உங்களுக்கு நிறையா கிடச்சிச்சின்னா நல்லா நிறையாவே சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து வெந்தயமும் கருஞ்சீரகமும். இந்த பெரிய ஸ்பூனில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் அளவு பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம். அதனால் இது ரெண்டையுமே எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தான் மருதாணி பொடி. இதுதான் shorts இல் வந்து சொல்லியிருந்தேன், மருதாணி பொடி தான் சேர்த்துருக்கேன், மருதாணி இலை வந்து எனக்கு கிடைக்கல அப்படின்னு. ஆனால் இந்த எண்ணெய் செஞ்சிகிட்டு இருக்கப்பே பார்த்திங்கன்னா எனக்கு மருதாணி இலை கிடச்சிச்சு. அது எப்போன்றதை பார்ப்போம். அதனால் பார்த்திங்கன்னா நான் மருதாணி பொடியும் அவுரி பொடியும் சேர்த்துருக்கேன். நான் உங்ககிட்ட வந்து இலையாக கிடச்சிச்சின்னா ரெண்டையுமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கைப்பிடி இலை வந்து இலையாகவே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெயினாக வந்து இந்த தேங்காய் எண்ணெய் தான். செக்கில் ஆட்டினது இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நான் வந்து ஒரு 1 லிட்டர் அளவு வந்து நான் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேங்காய் எண்ணெயை வந்து ஒரு வடச்சட்டியில் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இரும்பு சட்டியாக இருந்தால் இன்னுமே ரொம்ப வந்து நல்லது. நான் வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டரையுமே ஃபுல்லாக வந்து ஊற்றாமல் லாஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக மட்டும் அந்த எண்ணெயை வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம மிக்சி ஜாரில் வந்து அரைக்க போகிறப்ப தண்ணி எதுவும் சேர்த்து அரைக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் தான் சேர்த்து அரைக்க போகிறோம். அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெயெல்லாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அடுப்பை வந்து நான் வந்து பற்ற வச்சுருக்கேன். இதை வந்து பார்த்திங்கன்னா ஹையில் வந்து வைக்கக்கூடாது. கொஞ்சம் பார்த்திங்கன்னா மீடியம்லேயே வச்சு எண்ணெய் வந்து ஹீட்டாகிற அளவுக்கு விட்டுறணும். ஒரு மிக்சி ஜாரில் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கற்றாழை, சின்ன வெங்காயம், நெல்லிக்காய், வெந்தயம், கருஞ்சீரகம், அதுக்கப்புறம் செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம தனியாக வந்து எண்ணெய் எடுத்து வச்சுருந்தோம்ல தேங்காய் எண்ணெய், அதை வந்து இதில் வந்து கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து கொரகொரப்பாக வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீதி இருக்கிற துளசி இலை, வேப்பிலை, அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மருதாணி பொடி, அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் பார்த்திங்கன்னா அவரி பொடி, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மீதி இருக்கிற எண்ணெயும் இதில் வந்து ஊற்றிட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா கொரகொரப்பாக வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இலையுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து முழுசாக வந்து அரையணுன்ற மாதிரி அவசியம் வந்து கிடையாது. இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு முழுசு முழுசாக இருந்தாலுமே பரவாயில்ல. இந்த மாதிரி பேஸ்ட்டாக வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெயுமே இங்கிட்ட வந்து நல்லா வந்து நம்மளுக்கு வந்து ஹீட் ஆயிடுச்சு. கொதிக்கக்கூடாது, எண்ணெய் வந்து ஓரளவுக்கு ஹீட் ஆயிடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சதை வந்து இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மட்டும் அப்படியே போட்டுக்கிட்டே வரணும். நம்ம அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம போடுறப்ப அடுப்பை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து சிம்மில் வந்து வச்சிடணும். மீடியத்துலேயும் ஹைலேயே வந்து வச்சிடக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எண்ணெய் வந்து ரொம்ப வந்து கருகிரும். அதனால் வந்து சிம்லேயே தான் வச்சுருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மெயினானது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மருதாணி இலை வந்து இப்போ தான் வந்து கரெக்டாக வந்து கையில் கிடச்சிச்சு. நான் இந்த எண்ணெய் வந்து செஞ்சிட்ருக்கப்பே பார்த்திங்கன்னா தெரிஞ்ச ஒரு அக்காட்ட வந்து சொல்லி வச்சுருந்தேன். அவங்க தான் வந்து கொடுத்துட்டு போனாங்க. ஆனால் இனிமேல் பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம சேர்க்க முடியாது. ஏன்னா இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இலையெல்லாம் வந்து கழுவி காய வச்சு அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து சேர்க்கணும். இப்போயே பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு சிம்மில் வச்சு. அதனால் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா சேர்க்க முடியாது. நம்ம எடுத்துருக்கிற இலையுமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து கழுவிட்டு, தூசியாக இருந்துச்சுன்னா நல்லா வந்து கழுவிட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இதில் வந்து நம்ம வந்து சேர்க்கணும். அப்படியே வந்து சேர்க்கக்கூடாது. லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெட்டி வேர் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் எண்ணெயை வந்து நம்ம ஆஃப் பண்ண போகிறதுக்கு முன்னாடி வந்து இந்த வெட்டி வேரை வந்து கொஞ்சமாக மட்டும் எடுத்து கட் பண்ணி இதில் வந்து போட்டுட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வந்து கொதி வரவும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஆஃப் பண்ணிடணும். இது வந்து பார்த்திங்கன்னா மொதல் நாள் வந்து சாயங்காலம் வந்து இதை வந்து நான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை அப்படியே விட்டாச்சு, வேறு எதுலேயுமே நான் வந்து மாற்றவே இல்லை. அதே வடச்சட்டியில் மறுநாள் சாயங்காலம் வரைக்குமே நான் விட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து இப்படி தான் இருக்குது. கலருமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து திக்கான கலராக வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. மணமே பார்த்திங்கன்னா அந்த வந்து நம்ம எண்ணெய் வந்து அந்த சிம்மில் போட்டிருந்தோம்ல, அப்போ வந்து அந்த கொதிக்கிறப்ப பார்த்திங்கன்னா அந்த மணமே பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக வந்து விட்டாச்சா. இப்போ வந்து நான் வந்து மேலாப்பில் இருக்கிற எண்ணெயை மட்டும் பார்த்திங்கன்னா வடிகட்டியில் வந்து ஃபஸ்ட்டு வந்து வடித்து வந்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளக்க நம்ம போட்டிருக்க அந்த பொருள்லாம் இருக்குல்ல, இந்த வெட்டி வேர், அதுக்கப்புறம் வெந்தயம், கருஞ்சீரகம் இதெல்லாம் இருக்குல்ல நம்ம அரைச்சி போட்டதெல்லாம், அதனால் அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு துணியில் வந்து நம்ம வந்து வடிகட்டினா தான் அந்த மீதி இருக்கிற எண்ணெயுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து நம்மளுக்கு வந்து வரும். அதனால் ஒரு துணியில் வந்து வெள்ளை துணியில் போட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா பிழிஞ்சு எடுத்தோம்னா உள்ளக்க இருக்கிற எல்லா எண்ணெயுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பாட்டிலில் வந்து நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாம். இந்த பொருள்லாம் பார்த்திங்கன்னா முடிக்கு வந்து அவ்வளோ நல்லது. கற்றாழெல்லாம் பார்த்திங்கன்னா திக்காக வந்து முடி வளரும். அதே நேரத்தில் பொடுகு தொல்லையும் இருக்காது. வெட்டி வேர் பார்த்திங்கன்னா முடி வந்து நல்லா வந்து பளபளப்பாக்கி கொடுக்கும். சின்ன வெங்காயத்தில் வந்து பார்த்திங்கன்னா முடி கொட்டின இடத்துல வந்து புதுசாக வந்து முடி வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நெல்லிக்காயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரத்த ஓட்டம் வந்து நம்மளுக்கு அதிகரிக்கிறனால அந்த முடி வளர்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணும். வேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா அந்த பேன் ஈறு தொல்லை இருந்துச்சுன்னா அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து நம்மளுக்கு வந்து குறையும். கருவேப்பிலை பார்த்திங்கன்னா சொல்லவே தேவையில்லை, முடிக்கு வந்து அவ்வளோ நல்லது. துளசி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து முடி வந்து கருப்பாகிறதுக்கு வந்து உதவி பண்ணும். செம்பருத்தி இலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக வந்து முடி வளரும். செம்பருத்தி பூ வந்து பார்த்திங்கன்னா தலை முடி கொட்டுறது வந்து நிற்கும். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா முடி வந்து நம்மளுக்கு வந்து நல்லா ஷைனிங் ஆகும். வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா முடி வளர்கிறதுக்கே நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். கருஞ்சீரகத்தில் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறனால ரொம்ப நல்லது. மருதாணி இலையும் அவுரி இலையும் நம்ம சொல்லவே தேவையில்லை. நம்மளுக்கு வந்து முடி வந்து நல்லா கருப்பாக்கி கொடுக்கும். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா முடி கொட்டுறதுமே நம்மளுக்கு வந்து நிற்கும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளோ நல்லது இந்த எண்ணெய். நான் வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் தேங்காய் எண்ணெயில் வந்து இது வந்து ரெடி பண்ணேன். லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 3/4 லிட்டர் எண்ணெயாக வந்து எனக்கு வந்து கிடச்சிச்சு. கலருமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குல்ல. நீங்களுமே பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து தாராளமாக வந்து ரெடி பண்ணலாம். எல்லா பொருளும் வாங்கி வச்சிட்டிங்கன்னா செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி. கலருமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குல்ல. நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.